சீக்கிரமா வாசிங்களேன்.
இயேசு அவனை நோக்கி, இன்றைக்கு நீ என்னுடனே பரதீசில் இருப்பாய் என்று மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன் என்றார்.
இயேசு அவனை நோக்கி, ஆமென், அல்லேலூயா, அல்லேலூயா சொல்லுங்களேன். ஆமென். நீங்கள் மார்க் எழுதின புஸ்தகம் பதினைந்தாவது அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனத்தை வாசிப்போம். மார்க் பதினைந்து இருபத்தி ஏழு.
அல்லாமலும்
வலது பக்கத்தில் ஒருவனும் ஒருவனுமாக ரெண்டு கள்ளர்களை இயேசுவோடு கூட சிலுவையில் அறைந்தார்கள் என்று சொல்லி வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. ஹல்லேலூயா. ஏன் இயேசுவோடு கூட முதலாவது ரெண்டு கள்ளர்களை அறையப்பட்டார்கள் என்று சொன்னா, நீங்க அந்த இருபத்தி எட்டாவது வசனத்தை வாசிங்களேன்.
அக்கிரமக்காரரில் ஒருவனாக எண்ணப்பட்டார்
அக்கிரமக்காரரில் ஒருவராய் எண்ணப்பட்டார் என்ற
வேத வாக்கியம் அதனாலே நிறைவேறி
வேத வாக்கியம், ஹல்லேலூயா, தீர்க்க தரிசனம் நிறைவேறத்தக்கதாக இயேசு அவங்க செய்தது ஏதோ அவன் அன்றைக்கு இருந்த ரெண்டு குற்றவாளிகளோடு கூட இயேசுவையும் நடுவாக சிலுவையில் அறைந்திருக்கலாம். ஆனால் இங்கே வேதம் சொல்லுகிறது, தேவ வாக்கியம் நிறைவேறும்படி, தீர்க்க தரிசனம் நிறைவேறும்படி. அல்லேலூயா. இயேசு கல்வாரி சிலுவையிலே செய்த காரியங்கள் அது ஏராளம், அது ஏராளம், அது ஏராளம். அல்லேலூயா, அல்லேலூயா சொல்லுங்களேன். ஆனாலும் அங்க இருந்த அந்த ரெண்டு கள்ளர்களை இயேசு இந்த இடத்துல ஏன் நினைவு கூற வேண்டும், ஏன் இந்த வேதம் நமக்கு சொல்ல வேண்டும் என்று சொன்னால், அங்கே அதுல ஒருவன் சொல்லுகிறான், நீங்கள் எடுத்து வாசியுங்கள். அதே லூக்கா எழுதின புஸ்தகம் இருபத்தி மூணு முப்பத்தி ஒன்பதை வாசியுங்க.
அன்றியும் சிலுவையில் அறையப்பட்டிருந்த குற்றவாளிகளில் ஒருவன், நீ கிறிஸ்துவானால் உன்னையும் எங்களையும் ரட்சித்துக்கொள் என்று அவரை இகழ்ந்தான்.
ஒருவன் இகழ்ந்தான். அல்லேலூயா. அவன் இயேசுவை பார்த்து சொல்றான், நீ கிறிஸ்துவானால், நீ தேவனுடைய குமாரனானால் எங்களையும் உன்னையும் ரட்சித்துக்கொள் என்று சொல்லி அவன் இகழ்ந்தான் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. நான் சில வசனங்களை மாத்திரம் சொல்லி நான் கடந்து போக ஆசைப்படுகிறேன். அல்லேலூயா. மத்தேயுவுக்கு எழுதின புஸ்தகம் இருபத்தி ஏழு முப்பத்தி ஒன்பது நாற்பதுல சொல்லப்பட்டிருக்கிறது, இயேசுவை பரியாசம் பண்ணினார்கள் என்று, தங்கள் தலைகளை துலுக்கி இயேசுவை பரியாசம் பண்ணினார்கள் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா. மார்க் பதினைந்து முப்பதில் எழுதப்பட்டிருக்கிறது, தூசித்தார்கள் என்று சொல்லி. அல்லேலூயா. இயேசுவை சிலுவையில் அறையப்பட்ட போது அவர்கள் யூதர்கள் இயேசுவை தூசித்தார்கள் என்று சொல்லி, இவன் தேவாலயத்தை இடித்து மூன்று நாளுக்குள் எழுப்புவான் என்று சொன்னானே, இவனை தானே ரட்சித்துக் கொள்ளட்டும் என்று சொல்லி இயேசுவை தூசித்தார்கள் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா. கல்வாரி சிலுவையிலே கள்ளர்கள் மத்தியிலே அறையப்பட்ட இயேசு அந்த தீர்க்க தரிசனம் நிறைவேறினது அல்லவா? அல்லேலூயா. கள்ளர்களை பார்த்து என்ன பண்ணுவாங்க? போற்றுவாங்களா? புகழுவாங்களா? இவன் வாழ்க என்று சொல்லுவார்களா? இல்ல. அங்க சொன்னது போல பரியாசம் பண்ணவும் தூசிக்கவும் இகழவும் தொடங்கினார்கள் என்று இன்னும் யோவான் பத்தொன்பதாவது அதிகாரத்துல அவர் வஸ்திரத்தை பங்கிட்டு கொண்டார்கள் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் சொல்லுகிறது என்னன்னா, இயேசு ஏன் இகழப்பட வேண்டும்? இயேசு ஏன் பரியாசம் பண்ணப்பட வேண்டும்? இயேசு ஏன் தூஷிக்கப்பட வேண்டும்? இயேசுடைய வஸ்திரங்கள் ஏன் பங்கிட்டுக் கொள்ள வேண்டும்? அல்லேலூயா. நமக்காக. அல்லேலூயா, அல்லேலூயா சொல்லுங்களேன். இங்க அமர்ந்திருக்கிற இந்த உலகத்துல பிறக்கிற கடைசி மனுஷன் வரைக்கும் அவர் கல்வாரி சிலுவையில எல்லாவற்றையும் செய்து முடித்தார் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா. இந்த வார்த்தையை வெறும் வார்த்தையாய் தியானிப்பதற்காக நாம் இங்கே கூடி வரவில்லை. இது தேவ வார்த்தை. அல்லேலூயா. தேவன் தன்னுடைய கடைசி இந்த பூமியில மாம்சத்தை இருந்த போது, அவர் வாதிக்கப்பட்ட போது, அவர் நொறுக்கப்பட்ட போது, அவர் மூன்று ஆணிகளிலே தொங்கப்பட்ட போது அவர் ஏழு வார்த்தைகளை பேசினார் என்று சொல்லி இன்றைக்கு இந்த உலகமே, அல்லேலூயா, எட்நூறு கோடி மக்கள் இன்றைக்கு இந்த வார்த்தையை அறிந்தவர்களாய் இருக்கிறார்கள். அல்லேலூயா, அல்லேலூயா சொல்லுங்களேன். நீங்கள் இன்னொரு வசனத்தை வாசிங்க. ஏசாயாவுக்கு எழுதின புஸ்தகம் ஐம்பத்தி மூணு நாலுல அதுல நடுவுல இருந்து வாசிங்க. நாமோ அந்த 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 இடத்த மட்டும் வாசிங்க.
நாமோ அவர் தேவனால் அடிபட்டு வாதிக்கப்பட்டு சிறுமைப்பட்டவர் என்று எண்ணினோம்.
ஆ. தேவனால் அடிபட்டு வாதிக்கப்பட்டு சிறுமைப்பட்டவர் என்று எண்ணி. இப்ப முதல்ல இருந்து வாசிங்க.
மெய்யாகவே அவர் நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு நம்முடைய துக்கங்களை சுமந்தார்.
மெய்யாகவே அவர் நம் பாடுகளை ஏற்றுக்கொண்டு நம் துக்கங்களை சுமந்தார். அல்லேலூயா, அல்லேலூயா சொல்லுங்களேன். ஏதோ ஒரு காட்சி பொருள் அல்ல. அல்லேலூயா. ஏதோ இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வருடங்களுக்கு முன்பாக நடந்த கதை அல்ல. அவர் மெய்யாகவே நம் பாடுகளை ஏற்றுக்கொண்டு நம் துக்கங்களை சுமந்தார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா. ஆனால் நாமோ அவர் தேவனால் வாதிக்கப்பட்டு துன்பப்படுகிறார் என்று சொல்லி வாசிங்களா அந்த வசனத்தை.
மெய்யாகவே நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு நாமோ அவர் தேவனால் அடிபட்டு வாதிக்கப்பட்டு துன்பப்பட்டவர் என்று எண்ணினோம்.
நாமோ நாமோ வாதிக்கப்படு எண்ணினோம். அல்லேலூயா. இன்றைக்கு இருக்கிற அந்த உலகமும் இயேசுவை அப்படியாய் பார்த்து கொண்டிருக்கிறது. நான் வேகமாய் கடந்து போகிறேன். இயேசு ஒரு தியாகி என்றும், இயேசு ஒரு இனத்திற்காக அடிக்கப்பட்டவர் என்றும், இல்ல இயேசு கிறிஸ்தவர்களுக்காக மாத்திரம் அடிக்கப்பட்டவர் என்று சொல்லி இந்த உலகம் மாத்திரமல்ல, இன்றைக்கு அமர்ந்திருக்கிற ஒரு சிலர்களுக்குள்ள எப்படி அந்நிய வழிபாடுகளுக்குள்ள இருந்து வந்தார்களோ அது போலவே இயேசுவை பார்க்கிறார்கள். இயேசுவை ஒரு சொரூபமாக, இயேசுவை ஒரு காட்சியாக, அவர் சிலுவையில மாத்திரம்தான் அடிக்கப்பட்டு அவர் இன்னும் இருக்கிறார் என்று சொல்லி அவரை அப்படியே பார்க்கிறவர்களாக இருக்கிற இந்த உலகமும் இன்றைக்கு இந்த நாளிலே அப்படியே ஒரு துக்கத்தை இன்றைக்கு கொண்டா துக்கம் ஐ மீன் நிவர்த்தி செய்து கொண்டிருக்கிறது. அல்லேலூயா, அல்லேலூயா சொல்லுங்களேன். யோவானுக்கு எழுதின புஸ்தகம் ஒன்னு முப்பதுல வாசிக்கிறோம், அவர் உலக ரட்சகர் அவர். அல்லேலூயா. ஏதோ ஒரு இனத்துக்காக, ஏதோ ஒரு ஆமை ஸ்தோத்திரம் கிறிஸ்தவர்களுக்காக ஏதோ ஒரு தியாகி அல்ல அவர். யோவான் சொல்லுகிறார், இதோ உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டி. அல்லேலூயா, அல்லேலூயா சொல்லுங்களேன். அப்ப அவரை பார்க்கும்போது அவர் இரட்சகர், அவர் என் பரிகாரி. அல்லேலூயா, அல்லேலூயா சொல்லுங்களேன். அவரை வெறும் கண்ணா யோவான் பார்க்க முடியாது. அநேகர் கூடியிருந்தாங்க, அநேக யூதர்கள் அன்னைக்கு யோவான் இடத்துல ஞானஸ்தானம் பெற்றுக் கொண்டிருந்தார்கள். இயேசுவானவர் நடந்து வருகிறதை கண்டு, இதோ உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டி என்று சொல்லுகிற அந்த திறக்கப்பட்ட கண்கள். அல்லேலூயா. இன்னைக்கு பாவத்தை ஜெயிக்க வேண்டுமா? சாபத்தை ஜெயிக்க வேண்டுமா? உங்க வாழ்க்கை ஆசீர்வாதமாய் மாற வேண்டுமா? அந்த கல்வாரி சிலுவையிலே அறையப்பட்டவரை ஒரு காட்சியாக அல்ல, அவர்தான் என் பரிகாரி, என் வாழ்க்கையை மாற்றுகிறவர் என்று சொல்லி நாம் அவரை ஆவிக்குரிய கண்களாய் நான் பார்ப்போம் என்று சொன்னார். அவர் உலக இரட்சகராய், நம் பாவத்தை போக்குறவராய், நம் சாபத்தை மாற்றுகிறவராய், நம் வாழ்க்கையின் விடிவெள்ளியாய், உலகத்தில் எந்த மனுஷனையும் பிரகாசிக்க பண்ணுகிற மெய்யான ஒளியாய் நம் வாழ்க்கையிலே திகழுவார் என்று சொல்லி இந்த கால வேளையில உங்களுக்கு சொல்லுகிறேன். அல்லேலூயா, அல்லேலூயா சொல்லுங்களேன். லூக்காக்கு எழுதின புஸ்தகம் அந்த இருபத்தி மூணு நாற்பது திரும்பவும் வாசிங்களேன்.
மற்றவன் அவனை நோக்கி
இருபத்தி மூணு நாற்பது.
மற்றவன் அவனை நோக்கி, நீ இந்த ஆக்கினைக்குட்பட்டவனாய் இருந்தும் தேவனுக்கு பயப்படுகிறதில்லையா?
மற்றவன் அவனை நோக்கி இருந்து தேவனுக்கு பயப்படுகிறது இல்லையா? அல்லேலூயா. இன்றைக்கு சிலர் தங்கள் வாழ்க்கை சாபமா இருந்தும், தங்கள் குடும்பம் ஆசீர்வதிக்கப்படாததா இருந்தும், தங்கள் வாழ்க்கை ஏதோ ஒரு காரியத்தை நோக்கி போய் கொண்டிருக்கிறது என்றதை உணராமல், பயப்படாமல், தங்கள் கண் போன போக்கிலே, தங்கள் அமீன் சரீரம் போன போக்கிலே இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறவர்கள் அதிகம். அல்லேலூயா, அல்லேலூயா சொல்லுங்களேன். அவன் மற்றவன் மற்ற கல் ஒரு கள்ளன் பார்த்து சொல்லுகிறான், அவன் முன்னாடி பேசினவனை பார்த்து சொல்லுகிறான், நீ இந்த ஆக்கணைக்குள்ளாக தீர்க்கப்பட்டு இருந்தும் தேவ பயம் இல்லையா? அல்லேலூயா. இன்னைக்கு வாழ்க்கையில எவ்வளவுதான் பட்டாலும், எப்படி இஸ்ரவேல் ஜனங்கள் கோபமூட்டின நாளிலே வணங்கா கழுத்துள்ளவர்களாய் இருந்தார்கள் என்று சொல்லி வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறதோ, உணர்வில்லாத இருந்தார்கள் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறதோ, அதுபோல இன்னைக்கு அநேகர் நம் வாழ்க்கையில உணர்வற்று, அல்லேலூயா, வேதம் சொல்லுகிறது, சங்கீதங்களின் புஸ்தகம், யாக்கோபே நீ மனம் சலித்து போனா என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். அல்லேலூயா. இன்னைக்கு மனம் சலித்து போனவர்களாக ஆராதனைக்கு வருகிறதுல தாமதம், ஆண்டவரை பாடுகிறதுல ஏனோ தானோ, கர்த்தரை துதிக்கிறதுல ஒரு உண்மையில வேதம் சொல்லுகிறது, ஆவியோடு உண்மையோடு நம்மை தொழுது கொள்ள வேண்டும் என்று சொல்லி தேவன் விரும்புகிறார் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா, அல்லேலூயா சொல்லுங்களேன். ஏதோ சிலுவையிலே அவன் குற்றம் சாட்டப்பட்டு இயேசுவின் பக்கத்தில் அறையப்பட்டு அவன் அன்றைக்கு ஜீவன் போகிற நிலைமையில் தொங்கப்பட்ட அந்த கள்ளனுக்கு மாத்திரமல்ல, இந்த உலகத்தின் இந்த கடைசி நாட்களிலே இருக்கிற நமக்குள்ளாக தேவ பயம் அதிக அதிகமா இருக்க வேண்டும். அல்லேலூயா, அல்லேலூயா சொல்லுங்களேன். கர்த்தருடைய வார்த்தையை கேட்கும் போதெல்லாம் மனம் திரும்புதல், அது கேட்கும் போதெல்லாம் அர்ப்பணிப்பு. அதுதான் பவுல் சொல்லுகிறார், உங்களை ஜீவ பலியாய் ஒப்பு கொடுப்பதே புத்தி உள்ள ஆராதனை என்று சொல்லி. அல்லேலூயா, அல்லேலூயா சொல்லுங்களேன். அதே யோவான் மூணு பதினேழு பதினெட்டுல நீங்கள் வாசித்து பாருங்கள். தேவனை விசுவாசிக்காத ஒவ்வொருவர் மேலும் குற்றம் சாட்டப்படும், அவன் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படுவான் என்று சொல்லி வேதம் எழுதப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா. இந்த கால வேளையில வந்திருக்கிற நாம், தேவன் எனக்காக அடிக்கப்பட்டார், என் பாவங்களுக்காக என் சாபங்களுக்காக அவர் மரித்தார் என்று சொல்லி அதை விசுவாசிக்கிறவர்களாக, அதை ஆணித்தரமாய் பிடித்துக் கொள்ளுகிறவர்களாக, அல்லேலூயா, பாவத்துக்கு மரித்து நீதிக்கு பிழைக்கிறவர்களாக நாம் இருக்க வேண்டும் என்று சொல்லி பவுல் எழுதுகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா சொல்லுங்களேன். லூக்கா எழுதின புஸ்தகம் அவன் இருபத்தி மூணு நாற்பத்தி ஒன்னு வாசிப்போம்.
நாமோ நியாயப்படி தண்டிக்கப்படுகிறோம்.
நாமோ நியாயப்படி தண்டிக்கப்படுகிறோம்,
நாம் நடப்பித்தவைகளுக்கு தக்க பலனை அடைகிறோம்.
அடைகிறோம்.
இவரோ தகாததொன்றையும்
இவரோ தகாததொன்றையும் நடப்பிக்கவில்லையே. அல்லேலூயா, அல்லேலூயா சொல்லுங்களேன். இவரோ தகாததொன்றையும் நடப்பிக்கவில்லையே. எபேசியருக்கு எழுதின புஸ்தகத்தை நீங்க அப்புறமா வாசித்து பாருங்க. நாலாவது அதிகாரம் ஐந்தாவது அதிகாரத்தில் பவுல் சொல்லுகிறார், தகாதவைகளை குறித்து, சபையிலே காணப்படுகிறவைகளை குறித்து, இந்த கடைசி நாட்களிலே மோசம் போக்குகிறவைகளை குறித்து, சபையின் சீர்கேடுகளை குறித்து பவுல் இப்படியா எழுதுகிறார். எபேசியர் நாலு ஐந்தாவது அதிகாரத்திலே. அல்லேலூயா. அதுல ஒரு சில வசனத்தை மாத்திரம் நீங்கள் வாசியுங்கள். எபேசியர் ஐந்து ஐந்து மாத்திரம் வாசியுங்களேன்.
விபச்சாரக்காரனாவது,
ஒருவர் மாத்திரம் வாசிங்க, புரியுற மாதிரி.
விபச்சாரக்காரனாவது, அசுத்தனாவது, விக்கிரக ஆராதனைக்காரனாவது, பொருளாசைக்காரனாவது, தேவனுடைய ராஜ்யமாகிய
விபச்சாரக்காரனாவது, அசுத்தனாவது, விக்கிரக ஆராதனைக்காரனாவது, பொருளாசைக்காரனாவது, தேவனுடைய ராஜ்யமாகிய கிறிஸ்துவின் ராஜ்யத்திலே
கிறிஸ்துவின் ராஜ்யத்திலே சுதந்திரம் அடைவதில்லை என்று அறிந்திருக்கிறீர்களே.
சுதந்திரம் அடைவதில்லை என்று அறிந்திருக்கிறீர்களே. அல்லேலூயா, அல்லேலூயா சொல்லுங்களே. ஏனென்றால் இயேசு கல்வாரி சிலுவையிலே ஒன்னு பேதுரு ரெண்டு இருபத்தி நாலு பாவங்களை சுமந்தார். அல்லேலூயா. அவன் ஏசாயா ஐம்பத்தி மூணு பதினொன்னிலே அக்கிரமங்களை சுமந்தார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஏசாயா ஐம்பத்தி மூணு நாலிலே அவன் பாடுகளை சுமந்தார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அதை ஐம்பத்தி மூணு நாலிலே துக்கங்களை சுமந்தார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. மத்தேயு எட்டு பதினேழிலே வியாதிகளை சுமந்தார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அதே மத்தேயு எட்டு பதினேழிலே பலவீனங்களையும் அவர் சுமந்து கொண்டார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. கலாத்தியர் மூணு பதிமூணிலே சாபங்களை சுமந்தார் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. இயேசு எல்லாவற்றையும் சுமந்ததினாலே அந்த கள்ளனை பார்த்து சொன்னார், இன்றைக்கு என்னோடு கூட நீ பரதீசில் இருப்பாய் என்று சொல்லி. அல்லேலூயா, அல்லேலூயா சொல்லுங்களேன். பழைய ஏற்பாட்டு காலத்துல ஒரு ஆசீர்வாதத்துக்காக ரா முழுவதும் ஒருத்தன் போராடுகிறான். அவன் சொல்லுகிறான், ஆண்டவரே நான் எத்தன், நான் ஒரு கள்ளன் என்று சொல்லுகிறான். ஆனால் இந்த கள்ளனுக்கோ ஆண்டவர் கிருபையாய் தருகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா சொல்லுங்க. ரா முழுவதும் போராடி ஒரு ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளுகிறார். ஆனால் இவன் சொல்லுகிறான், ஆண்டவரே நீருடைய ராஜ்யத்தில் வரும்போது என்னை நினைத்தருளும் என்று சொன்னபோது இயேசு சொன்னார், இன்றைக்கு என்னோடு கூட நீ பரதீசில் இருப்பாய் என்று சொல்லி மெய்யாகவே உனக்கு நான் சொல்லுகிறேன் என்று சொல்லி இயேசு அவனை பார்த்து சொன்னார். அல்லேலூயா, அல்லேலூயா சொல்லுங்களேன். கடைசியாக அப்போஸ்தலர்கள் எழுதின புஸ்தகம் நாலு பன்னிரெண்டு எடுத்து வாசிப்போம். நாலு பன்னெண்டு.
அவராலே அன்றி வேறொருவராலும் ரட்சிப்பு இல்லை.
அவராலே அன்றி வேறு ஒருவராலும் ரட்சிப்பு இல்லை.
நாம் ரட்சிக்கப்படும்படிக்கு
நாம் ரட்சிக்கப்படுவதற்கென்று வானத்துக்கு கீழெங்கும் மனுஷர்களுக்குள்ளே அவருடைய நாமமே அல்லாமல் வேறொரு நாமம் கட்டளையிடப்படவில்லை.
வானத்தின் கீழெங்கும் மனுஷர்களுக்குள்ளே அவருடைய நாமமே அல்லாமல் வேறொரு நாமம் கட்டளையிடப்படவில்லை என்றார்.
அல்லேலூயா. இயேசு மரித்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டுகள் ஆகியிருந்தாலும் நாம் ரட்சிக்கப்படுவதற்கு இயேசுவின் நாமமே அல்லாமல் நான் சீர் பொருந்துவதற்கு, என் பாவம் மன்னிக்கப்படுவதற்கு, நான் உயிர் பெறுவதற்கு, நான் மீண்டும் புத்துயிர் அடைவதற்கு, என் உள்ளம் புதிதாகுகிறதற்கு, அல்லேலூயா, இயேசுவின் நாமமே அல்லாமல் வேறு நாமம் அல்ல என்று எழுதப்பட்டிருக்கிறது. வானத்திலும் இந்த பூமியிலும் வல்லமையான ஒரு நாமம் உண்டு. வானத்திலும் இந்த பூமி. கரங்களை தட்டி பாடுங்களேன், நல்ல உற்சாகமா. இயேசு என் பரிகாரி. வானத்திலும் இந்த பூமியிலும் வல்லமையான ஒரு நாமம் உண்டு. மனுஷருக்குள்ளே வல்லமையான வேறொரு நாமமில்லை. மனுஷருக்குள்ளே வல்லமையான வேறொரு நாமம் இல்லை. எல்லாம் சேர்ந்து சொல்லுவோம். அவர் நாமம் இயேசு கிறிஸ்து, அவர் நாமம் இயேசு கிறிஸ்து, அவர் நாமம் இயேசு கிறிஸ்து, அவர் நாமம் இயேசு கிறிஸ்து. கரங்களை உயர்த்தி அவர் நாமம் இயேசு கிறிஸ்து, அவர் நாமம் இயேசு கிறிஸ்து, அவர் நாமம் இயேசு கிறிஸ்து, அவர் நாமம் இயேசு கிறிஸ்து.